சென்னையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஒருவர் பெண்ணை உல்லாசத்துக்கு அழைத்து சர்ச்சையாகியிருப்பது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பதிலளித்துள்ளார்.
போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி பாசறை மாநில செயலாளர் வந்து சென்னை கிண்டியில் ஒரு ஐடி நிறுவனம் நடத்திட்டு வர்றாரு. அந்த இதுல வந்து ரெண்டு லட்ச ரூபாய் பணத்துக்காக வந்து உல்லாசத்துக்கு அழைத்து வந்து அவர் கைது பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து பெண்கள் வந்து தாராளமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுல.
அதாவது தான் கட்சியில் என்ன நடக்குன்றதை தெரிஞ்சுக்கிறணும். இது வந்து நான் யாருக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நாம் தமிழர் தம்பிமார்கள் தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ சமீபத்தில் இந்த மாணவிக்கு நேர்ந்த இந்த பாலியல் வழக்கு, அதை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற அரசியல், அதை நேரடியாக நீதிமன்றம் வந்து விசாரித்து கொண்டிருக்கிறது ஒருபுறம், எல்லாம் ஒருபுறம் விசாரணை சரியாக போய் கொண்டிருக்கிறது. குற்றவாளியை இரண்டு மூன்று மணி நேரத்தில் இந்த தமிழ்நாடு அரசானது வந்து நடவடிக்கை எடுத்து தகுந்த கவனிப்போடு வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அப்படி இருக்கிற வேளையிலே நாம் தமிழர் தம்பிகள் ரொம்ப குதிச்சு கொண்டு இருந்த வேளையிலே சென்னை கிழக்கு கடற்கரையை சார்ந்த சக்திவேல் என்பவர் ஒரு ஐடி நிறுவனர், ஐடி விங் ஐடியோட நிறுவனர் வந்து அங்கு உள்ள பெண்களுக்கு இது மாதிரியான பாலியல் வழக்கில் பாலியல் விஷயத்தில் ஈடுபட்டு மிகுந்த சிரமத்துக்குள் அந்த பெண்களை உள்ளாக்கி இது போன்ற சில விடயத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஸோ அவர் வந்து என்ன பண்ணால் நாம் தமிழரோட ஐடி விங்க அதை வந்து பில்ட் பண்ணுற அந்த இடத்துல வந்து இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட நாம் தமிழர் ஐடி விங்கில் செயல்பட்டு கொண்டிருந்திருக்கிறார். ஸோ இதை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதை பற்றி தான கேள்வி சீமான் அவர்களிடம் வைக்கிறாங்க. ஸோ அதுக்கு அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அவர் வந்து இந்த எங்களுக்கு ஐடி விங் பார்க்கறதுக்காண்டி நாங்கள் சில நிறுவனத்தை அணுகியிருந்தோம், அந்த நிறுவனத்தில் ஒரு நிறுவனம் தான் இவர் வச்சிருக்கிறது. ஸோ அதைப்படி தான் நாங்கள் வந்து இது பண்ணோம் அப்படின்ட்டு அண்ணன் பம்மராப்பில் ஒரு சின்ன வந்து என்ன சொல்றது, திமுகக்கும் அந்த ஞானசேகரன் என்பவருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் பொதுவாக வந்து அரசியல் கட்சினால என்ன சொல்றது, ஆயிரம் பேர் கூட வருவான் போவான். ஸோ அந்த ஒரு காரணம் இல்லாமல் திமுக காரங்க தான் திமுக காரங்க தான் பெரிய பெரிய ஆளுகளோட இருக்கான், அதனால அவன் குற்றமெல்லாம் வந்து மறைக்கப்படுது கிடைக்கப்படுது அப்படின்றாங்க. ரெண்டு மணி நேரத்தில் மூணு மணி நேரத்தில் இதே அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் குற்றத்துக்கு இன்னைக்கு யார் அந்த சாருன்னு கேட்டுட்டு இந்த அடிமை அதிமுக வந்து போராட்டம் வெத்து போராட்டம் பண்ணிக்கிட்டு விசாரணை திசை திருப்புறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்து இப்படியாவது தான் நல்ல பேர் எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு முனைப்போட தேவையில்லாத ஒரு விஷயத்தை பண்ணி கொண்டிருக்கிறது இந்த அடிமை அதிமுக. இதே பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் வந்து என்ன விரைந்து நடவடிக்கை எடுத்தாங்க? தமிழ்நாடு கொந்தளிச்சிச்சு. எந்த நடவடிக்கையும் இல்லாம பல குற்றங்கள் அந்த அடிமை அதிமுக எடப்பாடி அரசுல தான் நிகழ்ந்துச்சு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடா இருக்கட்டும், தகப்பன் மகனையும் அடித்தே சித்திரவதை செய்ததா இருக்கட்டும், இது எல்லாமே கடந்த கால ஆட்சியில. அப்பெல்லாம் வந்து மக்கள் போராட்டம் இறங்கி வீதியில் இறங்கி போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தான் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுச்சு. அது கூட இன்னைக்கு கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது தான் நம்ம சொல்ல வேணும். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து இந்த யாரோ ஒரு நபர், அவன் ஏதோ பிரியாணி கடை, அவனுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தமே இல்லைன்னாலும் ஏதோ கூட வந்ததுக்கு செஞ்சதுக்கு அவனுக்குன்னு ஏரியா இருக்கும், அவனுக்குன்னு வீடு இருக்கும். அதுக்காண்டி வந்துட்டு என்ன சொல்றது, எல்லா இடத்துலையும் வந்து போற இடத்துலலாம் அவன் இருக்கிறான் வைக்கிறான்ற மாதிரி வந்து இந்த சங்கிகளும் தம்பிகளும் பரப்பி கொண்டு இருந்த வேலையில இப்படி ஒரு நாம் தமிழருக்குள்ள ஒரு மெயினான ஆளு, ஒரு மெயினான பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆள் இது மாதிரியான செயல்களை செய்யும் போது இப்படியான ஆள்கள் மீது சீமான் அவர்கள் நடவடிக்கை எடுத்ததாக தெரியவே இல்லை. உண்மையிலே தெரியல. என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு? இதுக்கு முன்னாடி குற்றம் சாட்டப்பட்டவர்களை யாரையும் நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியவே இல்லை. பல ஆடியோக்கள், உதாரணத்துக்கு சாட்டை துரைமுருகனே போதும், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி இவர்கள் மேலெல்லாம் வந்து பெண்கள் குற்றம் வந்துச்சு. அப்பெல்லாம் வரும்போது செய்யும் போது சீமான் வாயை பொத்தி கொண்டு மூடிக்கொண்டு கடந்து செல்கிறார். கேட்டா வந்து பிசுறு இருக்கு அது இருக்குன்ட்டு நல்ல நல்ல ஆட்கள் எல்லாம் இருக்கிற நல்லா செயல்படுற ஆட்களெல்லாம் தட்டி விட்டுட்டு, நம்மளுக்கு எங்க போட்டியா வந்துடுவங்களும் தட்டி விட்டுட்டு இது மாதிரி குற்றச்சாட்டுக்குள்ள அகப்பட்டவங்களெல்லாம் வந்து இந்த சீமான் அவர்கள் கூடையே வைத்து கொண்டு சுத்துவது என்பது, அதாவது என்ன சொல்றது, ஊருக்கு உபதேசம் பண்ணுவாங்க அப்படிம்பாங்களே, முதல் தன்னை பார்க்காம ஊருக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்பாங்களே, அந்த இடத்துல சீமான் இருக்கிறார். இதுதான் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இதுல கூட வந்து உருப்படியா சொல்லலை, நீங்க நல்லா பாருங்க, அதுல எவ்வளவு தூரம் மழுப்ப முடியுமோ அவ்வளவு தூரம் மழுப்புறாரு அண்ணன். ஸோ இப்படி இருந்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு சம்பந்தமே இல்லாத ஒருத்தரை தொடர்பு படுத்தி இந்த அரசு மீது வேணும்னே வந்து வக்கர புத்தியோட ஒண்ணுமே கண்டுக்கறல வச்சுக்கறல கண்டுக்கறல வச்சுக்கறலன்னா இப்ப வெளியே அவன் உல்லாசமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானா, இல்லை எங்கேயும் போய் உட்காந்துக்கிட்டு இருக்கானா? எல்லாமே நடவடிக்கை எடுத்து சீரா போய்கிட்டு இருக்கும்போது இந்த சங்கிகளும் இந்த தற்குறி தம்பிகளும் அடிமைகளும் ஏன் வந்து எதை நோக்கி வந்து யார் அந்த சாரு, என்ன அந்த சாரு, என்ன இந்த சாரு, இதெல்லாம் எதுக்கு, இது எதை திசை திருப்புறதுக்கு, இதை யாரை காப்பாத்துறதுக்கு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? இப்போ இதெல்லாம் பண்ணும்போது செய்யும்போது என்ன அப்படின்னா ஆளும் அரசாங்கம் இவங்களை திரும்பி பார்க்கணும். இவங்களை திருப்பி பார்த்தா ஆளும் அரசாங்கத்துக்கு வேலை வேலை இல்லை, மக்கள் பணி இல்லை, அநேக வேலை நடந்துகிட்டு இருக்குது, அநேக மக்கள் பணி போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது செய்யும்போது ஆளும் அரசாங்கம் மக்கள் பணியை பார்ப்பாங்களா, இல்லை நீங்கள் பண்ற குரல் வித்தையை பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்களா? நீ பண்றதை பண்ணிக்கிட்டே இருங்க, நடவடிக்கை போகிறது போய்கிட்டே இருக்கட்டும். கூடிய விரைவில் அந்த யார் அந்த சாருன்றதுக்கு விளக்கம் தெரிஞ்சிட போது, உரிய விசாரணை மேற்கொண்டா விளக்கம் தெரிஞ்சிட போது செய்ய போது அந்த ப பல்கலைக்கழகம் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது? இன்னைக்கு ஓடி ஓடி ஆளுநரை பார்த்து வந்து என்ன சொல்றது, இதுல வந்து விஜய் பாருங்க, அவரை பாருங்க, பனையூர் வீட்டிலே உட்காந்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு காலையில அரணாக இருக்கேன், அப்படி இருக்கேன், தங்கைகள் பயப்பட வேண்டாம், இந்த ஆளும் அதிகாரம் வந்து எதையுமே எத்தனை போராட்டம் பண்ணிட்டீங்க, எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, எத்தனை போராட்டம் நீங்க பண்ணிட்டீங்க? அப்படி இன்னைக்கு ஆளுநரை பார்க்க போறாராம். ஆளுநரை பார்க்க இவருக்கு எப்படி நேரம் கிடைக்குது? இவருக்கு எப்படி நேரம் கிடைக்குது? களத்துக்கே வராத மக்களோட மக்களா நிக்காம ஆளுநரை பார்க்க இவருக்கு எப்படி நேரம் கிடைக்கிறது? இல்லை இவருக்கெல்லாம் நேரம் கொடுக்குற அளவுக்கு தான் ஆளுநருடைய செயல்பாடு இருக்குதா? இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இதெல்லாம் பாருங்க, தமிழக மக்களாகி நீங்கள் தான் வந்து என்ன அப்படின்னா நீங்க எந்த இயக்கத்தில் வேணாலும் இருந்துக்கோங்க, ஆனால் சுற்றி நடக்கிறதெல்லாம் பாருங்க. ஒன்று நல்லா போய்கிட்டு இருக்கும்போதே சில சேட்டைகள் சில குரல் வித்தைகள்லாம் யார் பண்ணுவாங்க பார்த்தோன்னா இந்த சங்கிகள், தம்பிகள், அடிமைகள், இந்த மூணு பேரும் பாருங்க. இந்த மூணு பேரும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்கன்னு பார்க்காதீங்க. இந்த மூணு பேரும் செய்கிற சேட்டை போலாம் பாருங்க, எல்லாமே பாருங்க. அது எதையாவது ஒன்று என்ன சொல்றது, பெரிய சங்கியை மறைக்கிறதுக்காக தான் இருக்கும். மற்றபடி தமிழ்நாடு அரசு அதோட போக்கில் போய்கிட்டே இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உன்னிப்பாக கவனிச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும். மீண்டும் அடுத்த வீடியோ நான் உங்களை வந்து பார்க்குறேன்.